இல்லைங்க அவங்க அலங்காநல்லூர் போகும்போதே எனக்கு பயமாக இருந்தது எதுவும் அசம்பாவிதம் எதுவும் நடந்துடக்கூடாது எதாவது எதிர்த்து பேசினா கூட என்னதான் இருந்தாலும் நம்ம முதல்வர் எதுவும் தப்பாக பேசிடக்கூடாது அந்த பயங்கள்லாம் இருந்தது அவங்க கூட கூட சொல்லிக்கிட்டே இருந்தேன் நான் அது இன்கே திரும்பி வந்துட்டது கூட வேறு முயற்சி பண்ண வேணாம் வந்துட்டால் தப்பு இல்லைங்க அதில் வந்து அவமானம் இல்லைன்னா அவங்களும் வந்துட்டாங்க ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அடுத்து அவங்க வந்து மக்களை பார்க்கணுங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோளாக இருந்தது இல்லை இது இந்த இது பாஸ் பண்ணிட்டு வந்துடணும் நாங்கள் அதுவும் நியாயமாகப்பட்டது ஏன்னா அதுக்கு முன்னாடி பாஸ் பண்ண போகிறோம்னு போய் அவங்ககிட்ட சொல்கிறது இல்லை அர்த்தம் கிடையாது பாஸ் பண்ணிட்டோம் இந்த மாதிரி நடக்குதுங்க இவ்வளோதான் எங்களால் இப்போதைக்கு முடியுங்கிறத சொல்ல போகிறாங்கன்னு நினச்சிகிட்டு இருந்தேன் அதுக்குள்ளே இப்படி நடந்தது தான் விபத்தா என்னன்னு எனக்கு தெரியல இது வந்து ராட்டை ஒரு சின்னம் மாதிரி மாட்டை சின்னமாக வச்சுக்கிட்டு வந்த ஒரு ஒரு இயக்கம் தான் அது அது ராட்டைங்கிறது என்ன நம்ம பஞ்சு நூக்கிறதுக்கு அனுமதி வேணும்னு வெள்ளக்காரன்ட்ட கேட்கறதுக்காக அந்த மூமெண்ட் இல்லை அது அது இன்னமும் அழுத்தமான பல கோரிக்கைகள் இருந்தது தான் ஏன் அடிக்கி இப்போ நிறையா லிஸ்ட் கேட்குறாங்க ஒன்று கேட்டுக்கிட்டு வந்தாங்க இப்போ நிறையா கேட்குறாங்க நம்ம உள்ளே கு குமரல்களின் பட்டியல் தான் அது அது இருந்திருக்கு அதை கேட்க வேண்டியது நம்ம கடமை அதை தான் சொல்லிகிட்டு இருந்தேன் ஒரு பத்திரிக்கைக்கு பொழுது அதாவது சைக்கேட்ரிஸ் கவுச்சன்னு சொல்லுவாங்க இல்லையா அதாவது ஒரு மனோவியாதி இருக்கிறவங்க வந்து படுத்துக்கிட்டு கிட்ட தன் குறைகளை எல்லாம் சொல்லி அதற்கான ஒரு மருத்துவம் பார்க்கப்படும் அந்த மாதிரியான ஒரு பெரிய சைக்கேட்ரிஸ் கவுச்சா மக்களின் கவுச்சாக மாறி இருந்தது மரினா இதுதான் சார் வந்துட்டு வந்துட்டு போகணுமே தவிர அங்கே இருக்க முடியாது எங்களுக்கு வேற வேலை இருக்கு எனக்கு தெரிஞ்ச வேலை இருக்கு தெரியாத வேலை போய் எதுக்கு நான் பண்ணிட்டு இருக்கேன் இல்லை அவங்க எடுத்த முறையெல்லாம் இப்ப இதுக்கு சொல்லி இருக்கிற பதில் என்ன முடியுமோ அதெல்லாம் செஞ்சிருக்காங்க ஆனா அதை இந்த அதாவது ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சுன்னு சொல்லாம ஒன்னு ஆறு ரெண்டு மூணு அப்படின்னு சொல்லிட்ட மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் அவ்வளவுதான் அது சொல்கிறதுக்கு எனக்கு அருகதையும் கிடையாது அதற்கான அனுபவமும் கிடையாது எனக்கு நான் பார்த்தது எப்படி அரசியல் எப்படி நடத்தப்படுகிறது வெளியில் இருந்து ஒரு பாமரனாக இருந்து பார்த்த ஒரு அறிவுரை வந்து அவங்களுக்கு சொல்ல அருகதை உண்டா எனக்குங்கிறது தெரியாது ஆனால் இது இது அனுபவம் ஏங்க இந்த குளம் ஆழமான அங்கே இருக்கிறவன்கிட்ட கேட்குற மாதிரி தான் அது அது எங்கிட்ட கேட்டால் இருக்குதுன்னு சொல்லலாம் நான் இறங்கி கூட இருக்க மாட்டேன் அந்த ஊர்காரங்கிறதனால தம்பி கேட்குறாங்க என்னங்கிட்ட சொல்ல வேண்டிய கடமை இருக்கிறது அதுதான் நான் சொல்கிறேன் நான் நான் சினிமாவின் மாணவன் அதுக்கு என்ன சொல்றீங்க சார் இருக்க போறேன் அப்படி எனக்கு தமிழர்களின் பிரச்சனை என்னுடைய பிரச்சனை இந்தியாவின் பிரச்சனை என்னுடைய பிரச்சனை உலகத்தின் பிரச்சனையும் என்னுடைய பிரச்சனை தான் காந்தியார் அவர்கள் வெளியில எங்கேயோ நடக்கிற ஒரு நாட்டுக்காக நம்ம அதுக்கு எதுக்கு பறிஞ்சு பேசணும் உலக சிட்டிசன்ஸாக மாறுவதற்கான அடையாளங்கள் தான் அதே மாதிரி நம்ம தீவாக தமிழ்நாடு வந்தோம் எங்களால எவ்வளவு நடிகர்கள் இப்ப வந்ததை விட அதிகமாக வந்தாங்க காவிரி பிரச்சனைக்காக எத்தனை நீ இழுத்துக்கிட்டே இருந்தாங்கன்னா யாருமே வர மாட்டாங்க நீ ம மகாபாரதம் கூட டெய்லி இருக்க முடியாது சீசன் நல்லா தான் சொல்லணும் அது இழுத்துக்கிட்டே வந்தீங்கன்னா நாங்கள் அப்புறம் யாரு என்னையா இவங்க இதை பேசிக்கிட்டே இருக்காங்க அங்கே பண்ண போகிறதில்லைங்கிற ஒரு ஒரு விதமான ஒரு தொய்வு ஏற்பட்டுடும் அது எல்லாமே எதிரொலிக்கும் இது என்ன ஒரு இது பண்ணாலும் அதாவது நீங்கள் வந்து ச நியூஸ் பேப்பர் காரங்களெலாம் ஒன்று உணரணும் நீங்கள் இருக்கிறது சரித்திரம் நியூஸு தான் நினைக்காதிங்க ஏன்னா நீங்கள் இன்னும் ஒரு ஐம்பது வருஷம் தள்ளி போயிட்டோம்னா நீங்கள் சரித்திரத்தை எழுதிட்டுருக்கீங்க அதனால தான் ஜாக்கிரதையாக எழு எழுதணுங்கிறாங்க நான் சரித்திரத்தை பற்றி பேசிக்கிட்டு இருக்கேன் நான் இந்த ஸ்பீச்சை இன்னொரு ஐம்பது வருஷம் பழித்து போட்டு பார்க்கும்போது நான் கேள்விக்குறியவனாக ஆகக்கூடாதுங்கிற பயம் எனக்கு இருந்தது என்றால் காலம் என்ன எப்படி ஆக்கிடுச்சுன்னா அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது நான் பேசும்போது அந்த ஜாக்கிரதையாவது இருக்கணும் தேவைப்பட்டேன் அங்கேதான் நடத்துறதா இருந்தேன் அங்கே நடத்தக்கூடாதுன்னு என்ன திரும்பி வைத்துட்டாங்க பிரிமாண்டிக்கு ஷூட்டிங் அங்கே தான் வச்சிருந்தேன் நான் ஆனால் அங்கெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி எனக்கு பர்மிஷனே கிடைக்கல அதனால நான் திரும்பி வந்துட்டு இங்கேயே உள்ளூர்லயே உத்திட்டு அலங்கநல்லூரையே இங்கே கொண்டு வந்திருந்தோம் நாங்கள் ஸோ எனக்கு இது இப்போ புதுசாக பேசுற பேச்சில் நான் வந்து கொஞ்சம் ப்ரோ ஜல்லிக்கட்டு

நான் நடிகர் சங்கத்துக்கும் நான் அட்வைசர் கிடையாதுங்க நான் சங்கத்தில் ஒரு மெம்பராக என்னுடைய கருத்துக்களை சொல்லுவேன் நான் எங்கிட்ட வந்து அவங்க நீங்க அட்வைஸ் பண்ணுங்கன்னு கேட்குற அளவுக்கு ஆட்கள் இல்லை அது நிஜமாவே டிசிஷன் மேக்கர் சார் தேர் அதனால தான் பொறுப்பை நம்பி அவங்க கிட்ட கொடுத்து நாங்கள் நிம்மதியாக உட்காந்துருக்கோம் விஷாலும் சரி இவங்களும் நாசர் சாரும் சரி கார்த்திக்கும் சரி க கணக்கு வழக்குகள் கட்டட வேலை எல்லாத்தையும் அவங்க வந்து இழுத்து போட்டுட்டு நல்லா பண்ணுறாங்க முந்தி எப்படி சிவாஜி எம்ஜிஆர் வி கேஆர் அவர்கள் சுந்தரராஜன் அவர்கள்லாம் வந்து ஒர்க் பண்ணாங்களோ அதோடைய அடுத்த தலைமுறையின் அடையாளங்களாக அவங்க வந்திருக்காங்க எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அதை நான் கூட இருந்து அவங்க கேட்கும்போது ஒரு அந்த விழாவில் பங்கெடுத்துக்கொருக்கிற ஒரு ஆளாக தான் இப்போவும் நான் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஸ்டூடெண்ட்ஸுங்கிறதுனால அவங்க பாடம் படிக்கிறவங்க இது ஒரு பாடமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் தலைமை யாரும் தலைவனாக இருக்க வேண்டியதில்லை ஆனால் ஒன்றுபட்ட குரல் ஒன்றுபட்ட கோரிக்கைகள் இருக்க வேண்டும் என்னும் பாடத்தை இந்த போராட்டத்தின் மூலம் அவர்கள் புரிந்து கொண்டிருப்பார்கள் இவன் அவங்களுக்கு ஒன்றும் சொல்ல வேண்டாங்க அவங்களுக்கு தெரியும் ஏன்னா அவங்க வந்து இவ்வளவுதான அமைதியை காத்திருக்காங்க இத்தனை விஷயத்துக்கு அப்புறமும் நின்னு பண்றாங்க அவங்கள வந்து தயவு செய்து ஆன்டி சோஷியல்னு ஒதுக்கிடாதீங்க ஆன்டி நேஷனல் ஆன்டி சோஷியல்னு ஒதுக்கிடாதீங்க அவங்க ஏதோ நினைச்சிட்டு பண்ணிட்டு இருக்காங்க அதில் எப்படிங்க அப்படி விட்டு மொத்தமாக சொல்ல முடியும் எனக்கு சொல்ல தெரியல சக்தின்னு நிரூபிக்கட்டும் அப்புறம் நாம அவங்கள என்ன பண்ணலாம்னு யோசிக்கலாம் நிரூபிக்காம நம்ம சொல்லக்கூடாது இப்படி சக்தி அப்படின்னா கெட்ட பத்திரிக்காரன்னு இப்படி கை காட்டக்கூடாது எனக்கு இன்னால பிடிக்கல இவரு தாங்க அவரு எனக்கு பிடிக்கல அவரு தப்பா எழுதுறாருங்கன்னு அப்படி காட்டணுமே தவிர மொத்தமாக இப்படி கை காட்டி சொல்லக்கூடாது மொத்தம் தான் நடிகர்கள் எல்லாம் மோசம்னு சொல்லக்கூடாது அப்படி சொன்னா அதுக்கான தகுதி இருக்கான்னு பார்த்து சொல்லணும் எல்லாரும் லஞ்சம் வாங்குறாங்கன்னு சொன்னால் நம்மளையும் சேர்த்து தான் அதை மறந்துட வேண்டாம் நம்ம எனக்கு தெரியாங்க இந்த குழப்பத்தில் எப்படி கையாள முடியுமோ அப்படித்தான் கையாண்டு இருக்காங்க ஆனால் அதில் இந்த நான் கேள்வி கேள்விப்படுவதும் பார்ப்பதும் நிஜமாக இருக்கக்கூடாதுங்கிற ஒரு சின்ன ஒரு பதட்டம் எனக்கு இருக்கு உங்களுக்கு தெரியாதா நான் என்ன பேசுறேன் என் தான் சொல்லி கேட்கணும்னா உங்களுக்கு நீங்கள் ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க உங்க டியூட்டி அது சொல்லுங்க நீங்கள் உங்கள் டியூட்டி தான் என்னது என்ன என்ன ஏன் மாட்டி விட்றீங்க

அது அது கரெக்டுன்னு நீங்கள் தான் எனக்கு வந்து அது பிரித்து சொல்லணும் பாலும் தண்ணியும் பிரித்து சொல்கிற அன்னப்பட்சிகள் நீங்கள் நீங்கள் எனக்கு சொல்லுங்கள் நீங்கள் அது வந்து கரெக்டுங்க அவர் சொல்கிறது கரெக்டு தான் சொல்லுங்கள் ஏன்னா அந்த செய்தியை சேர்க்க வேண்டியது உங்கள் கடமை அதை மறுபடியும் பிரதிபலிக்க வேண்டியது அல்லது எதிரொலிக்க வேண்டியது என்னுடைய கடமை

ஒரு பேட் எலமெண்ட்ஸ் இருக்கும் அப்படி இருக்கும் இது மிக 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 மைனாரிட்டி பேட் எலமெண்ட்ஸ் என்று நம்புவோமாக இருமுகம் காட்டாதீங்கிறது தான் என்னுடைய எதையுமே பேன் பண்ணாதீங்க அது விஸ்வரூபமாக இருக்கட்டும் இல்ல கங்க எங்காலையா இருக்கட்டும் பேன் எல்லாம் பண்ணாதீங்க ரெகுலேட் பண்ணுங்க அதாவது கார் விபத்துகள் நிறைய நடக்குது நிறைய பேர் செத்து போறாங்க மாடு மாடு கூட அடிப்படுது நம் இந்த ஈசிஆர் ரோட்டில் இங்கேருந்து நீங்கள் இப்போ இதுவரைலாம் போகிறீங்கன்னா ஒரு ஊர் பத்துக்கு நாகப்பட்டினம் வரலாம் போகிறீங்கன்னு வச்சிங்க மூணு நாள் நாயாவது செத்து போங்கிறத பா பார்க்கலாம் தெருவில் ட்ரக் அடித்து ஸோ அதுக்காக அது அதுவும் அனிமல் வேதை தானே மதுவாக ஓட்டலாமேன்னு கே சொல்ல முடியாது ரெகுலேட் பண்ணணும் இது பண்ணணும் காப்பாற்றணும் அவங்களும் இருமுகம் காட்டாதீங்கங்கிறது சொல்கிறேன் அதாவது அவங்க என்ன சொல்கிறாங்க கொல்லாம் ஆனால் விளையாடக்கூடாது அது கூடாங்கிறாங்க பத்து பேருக்கு வந்து மிரட்டுறீங்க ஆனால் பத்தாயிரம் ஆடுக்கு ஒன்று மாதம் மாதம் எக்ஸ்போர்ட் பண்ணலாங்கிறாங்க என்னென்னா அது சாப்பிட்றதுக்கு அது தர்மம் பரவாயில்லங்கிறாங்க தெருவிலையும் இருக்குங்க அது நீங்கள் சமூக வலையில மாத்திரம் இல்லை அது பேசக்கூடாதுங்கிறது உ உணரணும் அதாவது நமக்கு எப்படிங்க நம்ம சினிமா பார்த்து கதைகளில் படித்து பெரியவங்க சொல்லி தானே ஒரு ரோடு கிராஸ் பண்ண ஒரு கிழவி நின்றுச்சுன்னா தன் அறியாமல் யாராவது இப்போ அப்படி சுற்றி பார்த்துட்டு ஒருத்தர் கொண்டு போய் விட்டுட்டு வராங்களா அந்த பக்கம் அது எப்படி வந்தது அந்த பழக்கம் உங்களுக்கு மனிதனுக்குள்ளேயே இயற்கையாக இருக்கிறதில்ல பார்த்து கற்றுக்கிட்டது தான் இது வரும் அந்த சமூக தளத்திலே அந்த மரியாதை வரும் ஏன்னா அதுக்கு பிறகு ஒரு குறி குறிப்பிட்ட அளவு வரும்போது தன்னுடைய தங்கையோடு தன்னுடைய அக்காவோட அவங்க போகும்போது இந்த வார்த்தையை வேறு யாரோ பயன்படுத்தும் போது ஏற்படக்கூடிய கோபங்கள் இருக்குது இல்லையா அதைத்தான் நான் கண்டுச்சேன் நான் அவனும் என் தம்பி தான் நாளைக்கு திரும்பிடுவாங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது இதெல்லாம் நிறைய கருத்து இருக்குங்க சாமி கும்பிட வேணாம்னு சொல்றேன் என்ன கேட்டா நீங்க ஒத்துக்கடமே அது என்ன ஒரு நம்பிக்கை அதை நான் வலியுறுத்த முடியாது உங்க என் எம்மேல வலியுறுத்தவும் முடியாது சொல்லக்கூடாதுங்கிறது தான் என்னுடைய கருத்து அவ்வளவுதான் சுட்ட போது பார்த்துருந்த மாணவர்களுக்கெல்லாம் இப்போ வந்து ஒருவேளை ஒரு வேளை அரசியல்வாதிகளாக கூட இருக்கலாம் அவங்க அது ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததுங்க இந்திய எதிர்ப்பு போராட்டத்தின் போது சுட்டு கொல்லப்பட்டார்கள் இருந்தாலும் மாணவர்கள் அந்த சரித்திரெலாம் மறந்து போகலாம் அவங்களுக்கு வருவாங்க அவங்க தேவைப்பட்டால் நியாயமான போராட்டத்திற்கு வருவாங்க வெள்ளக்காரர்கள் வந்து ஆட்சியை பிடித்தவர்கள் நாட்டையே பிடித்தவர்கள் போராட்டம் பண்ணால் சுடுவாங்கங்கிறது தெரியாதா காந்திக்கெல்லாம் வந்தாங்க வருவாங்க முன்னாடியே வரு ஏன் பண்ணலன்னு நான் இது நான் சொல்ல மாட்டேன் இது நம்மளுடைய பொறுப்பு நீங்களும் அதுதானே பத்திரிக்க பத்திரிக்கை சுதந்திரம் சொல்லும் போது என்ன சொல்றீங்க

தான் சார் தான் சார் அவங்க யாரும் வந்து அதாவது தூரத்துல இருந்து ட்ரெயின்ல இருநூறு பேர் செத்து போயிட்டாங்கன்னா அப்படியா இருநூத்தி ஐம்பதுக்குறாரு இல்லப்பா இருநூத்தி எண்பது அப்படின்னு அவ்வளோதான் கேட்பாங்க உங்க சித்தப்பா ஒருத்தர் இருந்தார் அந்த ட்ரெயின்லன்னு சொல்லி பாருங்க கணக்கெல்லாம் மாறிடும் ரெண்டு பேர் செத்தம்னா கூட அதுல என் சித்தப்பா இருக்கக்கூடாதுன்னு பயப்படுவான் இல்லையா அது அந்த அந்த இப்பதான் நான் வந்திருக்கேன் அதோட முக்கியமான பிரச்சனை இது நான் வந்துடுறேன் நான் சபாஷ் நாயுடு கொண்டு வர்றேன் நான் எனக்கு அதெல்லாம் தெரிஞ்சு நான் அங்கே அரசில் சேர்ந்துருக்க மாட்டேன்னா எனக்கு தெரியாது இருந்துக்கு குறை சொல்ல தெரியும் அதை சாப்பாடு நல்லா இல்லைன்னு சொல்ல தெரியுங்க சமைக்க தெரியுமா கேட்டால் தெரியாது எனக்கு அதனால் நம்ம அந்த தெரியாத வேலைக்கு போய் கொஞ்சம் உப்பு கூட கொஞ்சம் கம்மின்னு அப்படி சொல்லிட்டு இருக்கக்கூடாது அவங்க அறிவார்ந்த சமயக்காரர்கள் இருக்கணும் நலபாகம் தெரிந்த நலன்களெல்லாம் அங்கே போய் சேரட்டும் என்று வேண்டிக் கொள்வோமா அடுத்த முறை விவசாயிகளுடைய

எங்கள் மாமாலாம் விவசாயியாக இருந்திருக்காங்க நான் இல்லை அவ்வளோதான் ஆனால் விவசாயிகளை பாதுகாக்க வேண்டியது தமிழக அரசுக்கு மாத்திரம் பொறுப்பு இல்லை உலகத்தின் பொறுப்பு அது நீங்கள் வந்து இந்த ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு விதைகள் எல்லாம் கொண்டு வர கம்பெனிகள்லாம் கொண்டு வரும் போது கொஞ்சம் யோசித்து கொண்டு வரணும் அதுக்கு நீங்களெலாம் ஒத்துழைக்கணும் என்னன்னு தெரியாமல் விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம காங்கையங்கால போன மாதிரி காணாமல் போய்டும் அது பண்ணலாம் பண்ணலாம் பட்டு நான் எத்தனை குறைகள்னு அதான் நீங்கள் சொல்றீங்களா என்னென்ன குறைகள் இருக்கு தெரியுமா விவசாயி ஒரு குறை பட் அவங்க மட்டுமே இல்லை இன்னும் நிறையா இருக்கு எலும்பு மூளையில் கோளாறு இருக்கும்போது முதுகெலும்பா முக்கியம் மூளையிலேயே கோளாறு இருக்கு லூஸாகட்ட அலைஞ்சிட்டு இருக்கோம் நம்ம எல்லாம் அதுக்கான ஒதுகளை நம்ம பார்க்கணும் என்ன பண்ணணும் கண்டிப்பாக பாதுகாக்கணுங்க நீங்கள் எந்த அரசை பாருங்கள் காங்கிரஸ் இருந்தாலும் எந்த அரசாக இருந்தாலும் விவசாயிகளை காப்பதற்கான எல்லா முயற்சிகளும் எடுத்துகிட்டு இருக்காங்க கரெக்ட் முயற்சியாக ரைட்டு முயற்சியான்னு சொல்கிற அருகதே எனக்கு கிடையாது உங்களுக்கு இருக்கலாம் எனக்கு தெரியாது எதை எதை சொல்லணும்னு தெரியாது என்னென்னவோ காரணமா இருக்கலாம் அவங்க நம்மளுக்கு நம் இல்லை சார் இந்தியா இந்தியா முழுவதும் நடந்துட்டு இருக்கு மகாராஷ்ட்ராலேயும் சேத்துட்டு இருக்காங்க கண்டிப்பா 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 நீங்க நீங்க அதான் ஜல்லிக்கட்டு இருந்தாதான் எங்களுக்கு மூச்சு விட முடியும்னு சொல்லல பட் இது வந்து அதனுடைய சிம்பல் அதோடைய அடையாளமாக தான் இதை வச்சிட்டு இருக்காங்க இன்னும் நிறையா பட்டியல் இருக்குன்னு அவங்க சொல்றது வந்து தவறா தென்படலாம் இப்போ ஒரு போராட்டத்தை சொல்லுங்கயா எது அந்த வாழைப்பழம் தான் இந்த எதுக்கு ஏன் போட்டு குழப்பிறீங்கன்னு சொல்லலாம் பட் அந்த குழப்பங்களோட தான் இந்த கூட்டமே வந்திருக்கு இந்த குறைகளை எல்லாம் தீர்க்க வேண்டியது பட்டியல் போடணும் எது முதல்லன்னு பார்க்கணும் நீங்கள்லாம் சொல்லுங்க அதை நீங்கள் இப்போ என்ன கேட்குறீங்க இல்லையா அதை மாணவர்கள்ட்ட போய் கேளுங்க அவங்களால முடிஞ்சதை செஞ்சுருக்காங்க அது எந்த ஆர்டரில் பண்ணாங்கிறதுல தான் து கண்டிப்பாக முடிஞ்சது செஞ்சிருக்காங்க ஒன்றுமே செய்யலை தான் பேன் அப்படின்னு சொல்லிட்டு உக்காந்துருந்தாங்கன்னா அதை விமர்சனம் பண்ணலாம் போயிருக்காங்க போயிட்டு வந்திருக்காங்க வந்து ஒரு ஆர்டினன்ஸ் பாஸ் பண்ணியிருக்காங்க என்ன முடியுமோ அதெல்லாம் செஞ்சுருக்காங்க ஆனால் இதை வந்து இன்னமும் பெட்ராக பண்ணியிருக்கலாங்கிறது தான் சார் நீங்கள் அதை தடையே பண்ண வேணாங்கிற எதையுமே தடை பண்ணாதிங்கிறாங்க அவங்க வந்து காலமாட்ட தடை பண்ணால் நாங்கள் ஒன்று தடை பண்ணுவோங்கிறது வந்து நல்ல வாதத்துக்கு நல்லா வாத பிரதிவாதத்துக்கு நல்லா இருக்கலாம் பட் அவங்க வந்து க பீட்டா இல்லைன்னா வேறு பேரில் வைப்பாங்க ஏடபிள்யூஆ அனிமல் வெல்ஃபேர் போர்டுன்னு வரோம் அது இருக்க தான் செய்வாங்க உங்களுக்கு பீட்டா பிடிக்கலைன்னா வேண்டாம் வேண்டாம்னு போயிடுவாங்க பட் அனிமல் வெல்ஃபேர் போர்டு இருக்கத்தான் தான் செய்யும் அதை ஒன்றும் பண்ண முடியாது அனிமலுக்கு வெல்ஃபேர் வேணும் அதாவது கால்நடை ஆஸ்பத்திரியே வேண்டாம்னு சொல்கிற மாதிரி ஆகிடக்கூடாது அது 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 மாதிரியும் என்ன மிருகங்களை எப்படி ட்ரீட் பண்ணுங்கிறத கற்றுக்க வேண்டிய ஒரு அங்கமாக சொசைட்டின் ஒரு அங்கமாக இருந்ததுனால தான் அந்த மாதிரி ஒரு போர்டே இருக்குங்க இல்லையே அதான் பேன் பண்ணாதீங்கிற ரெகுலேட் பண்ணுங்க அதாவது காரை அடிப்பட்டு சாகிறவங்க எத்தனை பேர் இருக்காங்க அதுக்காக கா ஆட்டோமொபைலே காரே இருக்கக்கூடாது நாங்கள் பழைய படி மாட்டு வண்டியிலே போய்க்கிறோம்னு சொல்ல முடியாது பேன் பண்ணக்கூடாது ரெகுலேட் பண்ணணும் இவ்வளோ ஸ்பீடில் தான் போகணுன்னு வைக்கிறாங்க இல்லையா ஸ்பீட் பிரேக்கர் வைக்கிறாங்க இந்த ரோட்டில் பிள்ளைகள் இருக்கிற இதில் நாற்பது கிலோமீட்டருக்கு மேலே போகக்கூடாது இருபது கிலோமீட்டருக்கு மேலே போகக்கூடாதுன்னு கணக்கு சொல்கிறாங்க அந்த மாதிரி சொல்லுங்கள் என் பிள்ளைகள் அலங்கானூரில் ஒவ்வொரு வருஷமும் யாராவது ஒருத்தர் தான் திருப்தின்னு இல்லை எனக்கு அடிப்படாமல் நடந்துச்சுன்னா அங்கே ஷூட்டிங் அப்படி தான் பண்ணுவோம் முயற்சி பண்ணுவோம்

பிரதானமாக ஒழித்தது ஜல்லிக்கட்டு நடத்த வேண்டும் என்று இந்த ஜல்லிக்கட்டு நடத்துவதற்காக பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்ட தமிழக முதலமைச்சர் டெல்லி சென்று பின்னர் இங்கே வந்து பேட்டி கொடுக்கும் போது நானே ஜல்லிக்கட்டை தொடங்கி வைக்கிறேன் மதுரைக்கு போனார் அங்கிருந்து அவர் திருப்பி அனுப்பப்பட்டார் இதை நீங்க எப்படி பாக்குறீங்க தமிழக இல்லை அது வந்து மக்களின் தீர்ப்பு அது நான் யார் அதை சொல்றதுக்கு மக்களின் தீர்ப்பு அவங்க அவங்க சொல்ற காரணங்கள் நான் சொல்றது இது என்னுடைய காரணம் நிரந்தர தீர்ப்பு வேணும்னு நிரந்தர தீர்ப்புக்கு போராடலாம் இல்லை ஆனால் இது நாளைக்குள்ள நடக்குமாங்கிறது தான் எனக்கு தெரியல தெரிஞ்சா நான் செஞ்சிருக்க மாட்டேன் அதை எனக்கு எப்படின்னு தெரியல அதான் என்ன ஆரம்பிச்சு

அது இல்லாமல் போயிடுச்சு அது வந்து இப்போ சினிமா எடுத்ததுக்கு பிறகு நீங்கள் விமர்சனம் சொல்கிறது இல்லையா இப்படி இருந்திருக்கலாம் அப்படி இருந்திருக்கலாம்னு எடுக்கும்போது நீங்கள் ஏன் சொல்லலைன்னு நான் கேட்க முடியாது ஏன்னா நான் உங்களை கிட்ட வச்சுட்டு சினிமா எடுக்க முடியுமா அப்படி நான் சொல்ல மாட்டேங்க தலைமையில்லாத இயக்கங்கள் வந்து நேர்மையான இயக்கங்கள் ஏன்னால் ஒரு ஆளுடைய கோவமும் ஈகோவுக்கும் ஆளாகாமல் கூ கூப்பிட்டு அதானே இடமாத்ரசியே அதில் அந்த தலைவன்கிற போ போஸ்ட்டையே எடுத்துடணுன்னு நினைக்கிறேன் நான் வேலை செய்கிற இப்போ எங்கள் எங்கள் ஆஃபீஸில் வந்து தலைவர் கிடையாது மேனேஜர் இருக்கார் லைன் ப்ரொடியூஸர் இருக்கார் நான் தலைவனும் கிடையாது முதலீடு செய்பவன் அவ்வளோதான் சபாஷ் ஆயிடுவோம் கால் சரியா ஆயிடுச்சு ஷூட்டிங்கு நடக்க ஆரம்பிச்சிடும் ஓட ஆரம்பிச்சிடும் எது யார் சொல்றாங்க ஆ எனக்கு அதெல்லாம் ஒவ்வொருத்தருக்கும் நம்ம கண்டனமோ விமர்சனமோ சொல்லிகிட்டு இருக்க முடியாது அது அவருடைய கருத்து அது சரியா சரியாக இல்லையாங்கிறத மக்கள் சொல்லுவாங்க நான் எதுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன்